அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் மனம் வைத்தால் அவன் நினைச்சா பார்க்கணும்னு அர்த்தம். நம்ம அப்படி இல்லை, இல்லை ஷார்ப்பாக பத்து மணிக்கு பார்த்துருவோம், தான் அங்கே இருப்பான் அப்படிம்போம். ஆனால் போக முடியாமல் திணறுவோம். அப்போ செயல் நாம் எடுக்கிறோம் கர்மாவை, கர்மாவை இறைவனோட ஒப்படு. அவன் நினைச்சா நம்ம நாளைக்கு மீட் பண்ணுவோம், முடிஞ்சு போச்சு. அப்படி நினைச்சு பாரு, அவன் கண்டிப்பாக நடத்தி வச்சிருவான். இல்லை நான் கண்டிப்பாக நீ பார்ப்பேன்னு பாரு, எழுபது பர்சன்ட் மைனஸாக தான் முடியும். அவன் நடத்தி வைப்பான் அப்படின்னு போகிறதுல அவன் பெஸ்ட்டு தான். இன்ஷா அல்லான்னு போய்கிட்டே இருப்பான். அவன் மனசை வச்சா நாளைக்கு மீட் பண்ணலாம், அவன் ரைட்னா ரைட்னா. அதன் போல நினைக்கிறான், நான் கும்பிட்றதான் கடவுள்னு நினைச்சிட்டான்.
ஆமா.
தப்பே கிடையாது. தான் கும்பிடுவது கடவுள் என்பது ஆணித்தரமாக சொல்லணும்.
சரி.
ஆனால் அடுத்தவன் கும்பிடுறது கடவுள்னு சொல்கிறது தப்பு தானே.
ஆமா.
எல்லாருக்கும் ஒரு அம்மா அப்பா இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம ஆளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன்னா சிவன் பெருசா, ஜீசஸ் பெருசா, அல்லாஹ் பெருசா அப்படின்னு.
என்ன?
என்ன பதில் சொன்னா நல்லா இருக்கும். அவன் அவன் அம்மா அப்பா அவன் அவனுக்கு வசதி, உண்மைதானே? உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு பெரியவங்க, எங்கள் அம்மா அப்பா எனக்கு பெரியவங்க, அவ்வளோதான். அவன் அவன் அம்மா அப்பா அவன் அவனுக்கு வசதி, அவ்வளோதான் மேட்ரு. ஒரே வார்த்தையில் யாருமே என்ன சொல்ல முடியல, பதிலே சொல்ல முடியல. அதே மாதிரி தான் அவன் அவன் ஆண்டவனை பெருமையாக பேசிக்கிட்டு வணங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இன்னொருத்தனை குறை சொன்னாதான் அங்கே கோபம் வெடிக்கும்.
ஆமா.
ஆனால் நம்ம பொறுமைசாலியா, எவ்வளவுதான் ஏசுனாலும் பேசுனாலும் பொறுமையாக போகிற. ஏன் தெரியுமா? இது நம்ம நாடு, நம்மளுக்கு தான் அக்கறை. வெளியிருந்து வந்தவங்களுக்கு என்னதான் பிரச்சனை, நம்மளுக்கு கொஞ்சம் அக்கறை கூடுதல். பொறுத்தார் பூமி ஆழ்வார். எந்த மதத்தையுமே என்ன செய்ய முடியாது, வளர்க்கணும். இந்து மதம் மட்டும் வளரும், யாருமே வளர்க்க வேண்டாம். சாமி கும்பிட்றது எப்படின்னு கேளுங்க. இதில் ஆயிரம் பேர் கூப்பிட்டு பத்து பேருக்கு கூட ஒழுங்கா சொல்ல தெரியாது, ஆனால் வந்து கூடி நிற்பான். காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஈர்ப்பு, ஒரு அன்பு, சுயம்பு தன்னால் முளைக்கும், அதுவாக வளரும். யாரும் வளர்க்கவும் வேண்டாம், காக்கவும் வேண்டாம், அதுவாக வளர்ந்துடும். அதான் இந்து மதம், தன்னால் வளரும். இங்கே வாங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை தருவார், இதை தருவார், அப்படி தருவார், இப்படி தருவார், ஒன்றும் வேண்டாம், சொல்லியே கொடுக்க மாட்டான். ஆனாலும் வந்து நிற்பான். உணர்கிறான். உன்னுடைய உணர்வில் உன்னுடைய வாழ்வில் நடவாத ஒன்றை எப்படி நம்ப போற? இங்கே அப்படி இல்லை, அவன் அவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், அதனால வந்து நிற்பான். அவன் வாழ்வில் நடந்த விஷயமே அவனை இழுத்து கொண்டு வந்துடும். ஆண்டவன் அப்படித்தான். அதனால என்ன செய்யும்? சுயம்பு தன்னால வளரும். பக்கம் மதி மைதீன் பள்ளி வாசலிலே வந்து நிற்கிறான்.
நிக்கிறா.